சூப்பராட்டு இன்றைக்கி கேக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ரவையும் பால் வச்சு கேக் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப எளிமையான முறையில் சட்டுன்னு பண்ணக்கூடிய கேக்குங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம கடைக்கு போயிட்டு வர டயத்தில் நம்ம வீட்டிலே பண்ணி முடிச்சிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு channel இருக்குது, அக்னி சமையல், அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப ஈஸியான முறையில் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே வாங்க. கேக் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் சார் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு பவுல் ரவை ஆட் பண்ணியிருக்கேன். அதே பவுலில் எல்லாத்தையும் அளந்துக்கிடலாம். முக்கால் பவுல் சர்க்கரை எடுத்திருக்கேங்க. அப்புறமா முக்கால் பவுல் தயிர் எடுத்திருக்கேன். பால் முக்கால் பவுல் எடுத்திருக்கேன். ரீஃபண்ட் ஆயில் முக்கால் பவுல் எடுத்திருக்கேன். கொக்கோ பவுட்ருங்க, அது ஒரு முக்கால் பவுல் எடுத்திருக்கேன். எல்லாமே சரிசமமாக எடுத்துக்கோங்க. ரவை மட்டும் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா போடுறதுக்கு பதில் நான் அன்றைக்கி ஈனோ போட்டிருக்கேன். ஈனோ போட்டு கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கோங்க. இதிலே நம்ம அரைச்சி மிக்ஸ் பண்ணிடலாம். ஈனோ வந்து ஒரு பாக்கெட்டு போட்டிருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் பேக்கிங் சோடாவும் போடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கோகோ பவுடர்லாம் போட்டிருக்கனால டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஒரு கேக் முள்ளை நம்ம ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி கேக் முள்ளில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா இடமும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு பட்டர் ஷீட்டாவது இல்லைன்னா கொஞ்சம் மைதா மாவை தூற்றி நம்ம வச்சுடலாங்க. பட்டர் ஷீட் இருந்தால் பட்டர் ஷீட் போடுங்க. இல்லைன்னா கொஞ்சோண்டு மாவை தூற்றி நம்ம அப்படி எல்லா இடமும் பரப்பி விட்டோம்னா நம்மளுக்கு ஒட்டாமல் கிடைக்கும். நான் பட்டர் ஷீட்டு தான் போட போகிறேன். இந்த மாதிரி பட்டர் ஷீட்டு போட்டு அதுக்கு மேலே நம்ம மாவை ஆட் பண்ணிடணுங்க. ஓவனில் பண்ணல, நான் வந்து கடாயில் தான் பண்ண போகிறேன். இங்கே குக்கர்லேயும் வைக்கலாம். மாவை வந்து அதில் ஆட் பண்ணிக்கிடலாம். மாவை வந்து இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி மடிப்பு மடிப்பாக விழணுங்க. இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் பால் விட்டு அரைச்சிக்கோங்க. மிக்சி ஜார் நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஆட் பண்ணியாச்சு.
அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. இப்போ இதை நம்ம ப்ரீஹீட் பண்ணோம்னா கேக் ரெடி ஆயிருங்க. லேசாக பப்பிள்ஸ் இல்லாமல் அப்படி தட்டி கொடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் அடியில் உப்பு போட்டு நான் ஸ்டாண்ட் வச்சு 10 நிமிஷம் ஹீட் பண்ணி எடுத்துருக்கேன். இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச மாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி மூடி வச்சு ஒரு 40 நிமிஷம் வச்சு நம்ம எடுத்தோம்னா சூப்பராட்டு கேக் ரெடி ஆயிருங்க. சூப்பராட்டு உப்பி வந்திருக்கு. நம்ம ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம எடுத்துடலாங்க. 40 நிமிஷத்தில் கரெக்டாட்டு ஒட்டாமல் கிடச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். ரொம்ப லோவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஹையாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 40 நிமிஷம் விடுங்க. இப்போ ஆறிடுச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் வெளியில் வச்சுருந்தேன்னா உங்களுக்கு ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம தட்டிடலாம். ஓரத்தில் வந்து இந்த மாதிரி லேசாக கத்தி விட்டு எடுத்து விட்டேன்னா நம்ம தட்டுறதுக்குள்ளே விழுந்துருங்க. இப்போ பட்டர் சீட்டை எடுத்துக்கலாம். சூப்பராட்டு கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே வந்து நீங்கள் க்ரீம் வைக்கணுனாலும் வச்சுக்கிடலாம், நட்ஸ் போடனாலும் நட்ஸ் போட்டுக்கிடலாம், கொக்கோ பவுட்ரு அப்படி போடனாலும் போட்டுக்கிடலாங்க. நான் கொக்கோ பவுட்ரு வந்து லைட்டாக மேலே அப்படி தூத்திக்கிறேன். எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கேக்கு வந்து சூப்பராட்டு கேக் பண்ணியாச்சுங்க. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. பார்க்கலே எம்மியாக இருக்குங்க. இப்போ கட் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டாட்டு கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பர்த்டே, வெட்டிங் டே வந்துச்சுன்னா வீட்டிலே நீங்களே ரெடி பண்ணுங்கள். சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு, அட்டகாசமாட்டு. இதே மாதிரி நீங்கள் பிஸ்கட்லேயும் பண்ணலாம், சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு.
சூப்பராட்டு கேக் பண்ணியாச்சுங்க. அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.